சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
அந்த வாதிரியார்கள் சம்மந்தப்பட்ட சில விஷயங்களை உங்கள்கிட்ட திரும்பவும் நான் இப்போ பேசுகிறேன். ஏன்னா ஏற்கனவே நம்ம ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம பேசியிருக்கோம்.
ஆமாம்.
இப்போ இது என்னென்னா, அந்த 7 பிரிவுகளை உள்ளடக்கி தேவேந்திர குல வேளாளர்ன்ற அரசாணை வெளியே வந்துருச்சு, அந்த பெயர் மாற்ற அரசாணை.
ம் ம்
அதற்கு பிறகு வாதிரியார்கள் வந்து கோர்ட்டுக்கெலாம் போயிருந்தாங்க, அதாவது சாதியாக வாழ்கிற வாதிரியார்கள்.
ம் ம் ம்
இப்போ அந்த வழக்கு சம்மந்தப்பட்டதை தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ம்
இப்போ என்ன நிலைமையில சார் இருக்குது அது?
வாதிரியார் சமுதாயம் வந்து அந்த 7 பிரிவு, தேவேந்திர குல வேளாளர் 7 பிரிவுன்னு சொன்னாங்கல்ல, அதில் வந்து ஒரு பிரிவு வாதிரியார் எப்படின்னா விளாத்திக்குளம் பகுதியை சார்ந்த வாதிரியார் பூரா வந்து நாங்கள் வந்து தனிப்பட்ட இது, எங்களுக்கும் தேவேந்திர குலத்துக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி எங்கள் தலைவரை நாடி வந்தாங்க.
ஆமாம். ம் ம்
அது மூலமாக நாங்களும் பல போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், கலெக்டரேட் மனு, சாலை மறியல் எல்லாமே பெரிய லெவலில் பண்ணணும். சட்ட ரீதியாக நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி மதுரை ஹைகோர்ட்டில் வந்து ஒரு இஸ்லாமிய வழக்கறிஞர், இப்போ இன்றைக்கி கூட அவர் பிபி ஆகிட்டார், அவரோட வழக்கறிஞர் மூலமாக கோர்ட்டில் கேஸு நிலையில் இருக்குது.
ம்.
அது அதை நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். இது வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ஓ சரி. இப்போ என்ன நிலம், அதாவது அதனை சார்ந்த சில பிரச்சனைகள்லாம் இப்போ விவாதத்துக்கு வந்திருக்கு.
ம்
குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த ஹன்ஸ்ராஜ் கமிட்டி உருவாக்கும் போது நடந்த சில குளறுபடிகளாக சில பேர் பேசுகிறாங்க. நம்ம சேனலில் பேசுனவங்களே சில பேர் பேசியிருக்காங்க.
ம் ம்
நீங்கள் அந்த மக்களோடு நெருங்கி பழகியிருக்கீங்க இல்லையா, அவங்களுடைய பண்பாடு விஷயங்கள் அவங்கள பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
ம் அவங்க முழுக்க முழுக்க என்னென்னு கேட்டிங்கன்னா, வாதிரியார் வந்து ராஜராஜ சோழனுடைய கப்பல்படையை சார்ந்தவங்க.
ம்
அவங்களுடைய குலத்தொழில் வந்து நெசவு நெய்தல். அது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பாய்மர கப்பலுக்கு நெய்தல்.
ம்
ரெண்டாவது ராஜராஜ சோழன் முடிஞ்சிடறாரு. பாண்டிய மன்னன் ஆட்சி புரியும் போது அவங்களுக்கு வந்து தொழில் கிடையாது.
ம்.
ஏன்னா சோழன் தான் கடல் தாண்டி போய் ஃபைட் பண்ணவர், வெரி ஃபைட்டர் அவர் ராஜராஜ சோழன். அந்த இதில் வந்து தமிழ்நாட்டிலேருந்து இலங்கையில் ஃபைட் பண்ணும்போது இந்த வாதிரியார் சமுதாயம், ஒட்டுமொத்த வாதிரியார் சமுதாயமும் அவங்களுக்கு நெசவு செய்து கொடுத்தாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ ராஜராஜ சோழனுக்கு முடி வெட்டுற அவரை முடி திருத்துறவர் இருக்கிறாரு, அவருக்கு அவர் பேரை வைக்கிறாரு. ஒவ்வொரு தொழில் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்தையுமே இப்போ ஆசாரி வேலை பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கும் அந்த ஒரு பட்டம் கொடுக்குறாரு, சோழன் பட்டம் கொடுக்குறாரு.
சோழன் பட்டம். ம்.
அதே மாதிரி எல்லா சமூகத்துக்குமே அவர், ஏன்னா உலக ஆண்ட மன்னன், அவர் வந்து ஒவ்வொரு சமூகத்துக்கும் வந்து பாகுபாடு இல்லாமல் பட்டங்கள் கொடுத்தாரு. ஆனால் இந்த வாதிரியார் சமுதாய மக்கள் எதனால முக்கியமாக நாங்கள் வந்து அவங்கள வந்து இன்றைக்கி இந்த தேவேந்திர குல வேளாளர் வந்து நீக்க சொல்லி கேட்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி செந்தியம்பலன்ற ஊரில் பெரிய பிராட்டிக்கு கோயில் கட்டி அவங்க சாமியை கும்பிட்டு வந்துருக்காங்க. யார்? ராஜராஜ சோழனோட சொந்த தங்கச்சியை வாதிரியார் சமுதாய மக்கள் பெரிய பிராட்டி அம்மன் கோவில்னு சொல்லி இன்றைக்கி சாமியாக வச்சு அந்த வாதிரியார் மக்களே வழிபட்டு வந்துருக்காங்க.
யார் கும்பிட்றது சார்?
அதில் ஒரு தெய்வம் தான் அந்த கிராம தாய் கிராமமான குஞ்சியாபுரம். நம்ம கூட ஏற்கனவே ஒரு மணி நேரம் நேரடியாக நேர்காணல் பண்ணோம்.
ஆமாம்.
அங்கே பார்த்தீங்கன்னா அந்த அம்மன் இருக்குது.
ம்
அவங்க வணங்குற தெய்வங்கள் பூராமே அந்த போர்க்குடி சமூகத்தை சார்ந்த தெய்வங்கள் தான் அவங்க வணங்குறனால அவங்க வந்து நாங்கள் வந்து அவங்க சோழரோட வம்சாவளி சார்ந்தவங்கன்னு சொல்லி அவங்கள நாங்கள் காப்பாற்றணும், அவங்க ஒரு இதில் போய் மாட்டியிருக்காங்க, எங்களை மீட்டு கொடுங்கன்னு சொல்லி எங்கிட்ட வந்ததுனால எங்கள் தலைவர் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய நிறுவன தலைவர் அண்ணன் KC திருமாறன்ஜி அவங்ககிட்ட வந்து அவங்க முறையிட்டதுனால அந்த ஊரில் போய் இதே எல்லோ லோட்டஸ் சேனலை கூப்பிட்டு போய் அங்கே எல்லாமே ஆராய்ஞ்சு எல்லாமே பார்த்து அதுக்கப்புறம் முறைப்படி நாங்கள் சட்டத்தை அடங்கி போய்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
இது உங்களுக்கு எல்லாத்துக்கும் எல்லா மக்களுக்கும் தெரிந்த உண்மை.
ம்.
தேவேந்திர வேளாளர் வந்து இதில் வந்து அவங்கள நீக்கணும் அப்படின்றது எங்களுக்கு ஒரு ஆசை கிடையாது. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, அவங்க வந்து விவசாயக்கூடிய சமூகம், முழுக்க முழுக்க அவங்க வந்து தொழில் பண்ணி அவங்க இது பண்ணுறவங்க. இவங்க போர்க்குடி சமூகம்னால 7வது பிரிவில் இருக்கிற எங்களை நீக்கி எங்களுக்கு வாதிரியார்ன்ற சாதி சான்றிதழ் கொடுங்கன்னு சொன்ன காரணத்தினால தான் நாங்கள் அந்த வேலை தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக்கு முழுக்க முழுக்க எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
அதாவது இந்த சாதியாக வாழுகிற வாதிரியார்களை சொல்றீங்க.
ஆமாம், விளாத்திக்குளம் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சோழருடைய வம்சாவளி நாங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, பிராட்டியை சாமி வச்சு கும்பிட்றாங்கல்ல, அந்த வாதிரியார் முழுக்க தேவேந்திர குல மக்களோட சார்ந்தவங்க அல்ல அப்படின்றது அவங்களுடைய இது.
ஆமா.
அவங்க கொடுக்குற டாக்குமெண்ட்டை வச்சு நாங்கள் அவங்களுடைய நடைமுறைகள், வழிமுறைகள், அவங்க தெய்வ வழிபாடுகளை வச்சு என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இன்றைக்கி தேவேந்திர குல மக்கள் வந்து அக்கா மகளை திருமணம் பண்ணுவாங்க.
ம்.
இப்போ இன்றைக்கி எங்களுக்கு அவங்க வந்து இன்றைக்கி எங்கள் தலைவரை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அதிகமாக நேசிக்கக்கூடியது வந்து தேவேந்திர குல மக்களை. ஏன்னா அவங்க நமக்கு வந்து உழவழிச்சு நமக்கு தானம் பண்ணதே அவங்க தான். அதனால் அந்த மக்களை வந்து நாங்கள் தரம் தாழ்த்தியோ எந்த இடத்துல விட்டு கொடுத்தே பேசல. அவங்க வந்து எங்களோட சகோதரர்கள். நாங்கள் அவங்கள வந்து தேவேந்திர குல மக்களை அண்ணன் தம்பியாக பார்க்குறோம். இன்றைக்கி ஸ்ரீவில்லிபுத்தூரில் நடந்த மாநாட்டுக்கு, புதிய தமிழக கட்சி மாநாட்டுக்கு டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயாவுடைய மாநாட்டுக்கு எங்கள் தலைவரை சிறப்பு அழைப்பாளரை கூப்பிட்டுருந்தாங்க, அதுக்கு போயிருந்தோம். தாமிரபரணி ஆற்றுல வந்து அந்த மக்களை வந்து அடுத்து வெள்ளத்தில் அந்த போலீஸ் கலவரத்தில் நிறைய இறந்தாங்க, அதுக்கு அஞ்சலி செலுத்த போயிருந்தோம்.
ம். ம். ஆமா. ம்.
மாவீரன் பசுபதி பாண்டியனாருடைய நினைவு நாளுக்கு வந்து தல்லாவா இது நம்ம தாளமுத்து நகரில் உள்ள அந்த ஏரியாவில் வந்து அவங்க வச்சுருந்தாங்க. அவங்க மாநில பொறுப்பாளர் அவங்களோட மக சந்தனப்பிரியாவோட அழைப்பை ஏற்று நாங்கள் போய் அவருக்கு வீர வணக்கம் செலுத்தி அஞ்சலி செலுத்திட்டு வந்தோம். இன்றைக்கி நாங்களும் தேவேந்திர குல மக்களும் ரொம்ப அந்நியுன்னியமாக இருக்கிற காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் தலைவர் வந்து தேவர் தேசிய பேரவை, தேவர் தேசிய மன்றம், இப்போ தென்னிந்தியா ஃபார்வர்ட் பிளாக் அவர் முன்னாடி எப்படி இருந்தாருன்றது எல்லாத்துக்கும் தெரியும். தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக்னு ஒரு கட்சி ஆரம்பித்து இன்றைக்கி அண்ணாமலை அவரை பாதையை பின்பற்றி, பேராசிரியர் சீனிவாசன் அவரை பின்பற்றி நாங்கள் பிஜேபியோட இந்துக்களையும் இந்துத்துவாத்தையும் நேசிக்கிறனால, நாங்கள் அந்த வழியில் போகிறனால எங்களுக்கு இன்றைக்கி வந்து ஒட்டுமொத்த சமூகமும் எங்கள் தலைவருக்கு வந்து அனைத்து சமுதாய பாதுகாவலன்ற பட்டம் கொடுத்து அவர் அந்த வழியில் போகிறனால நாங்கள் எல்லா மக்களும், தேவேந்திர குல மக்கள் மட்டும் கிடையாது, வாதிரியார் மக்கள் மட்டும் கிடையாது, கடையன் காலாடின்னு நிறைய மக்கள் நம்மளை தேடி வராங்க, எங்கள் தலைவர் தேடி வராங்க. அவங்களுக்கு அவங்க எங்களால் ஏண்ட உதவிகளை நல்லதை நாங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். இதில் ஒரு சில அந்த சமுதாயத்தை சார்ந்த சில நபர்கள் ஒரு ஒரு அவங்க புரிதல் இல்லாத ஒரு பதிவை பதிவிட்டு இருக்காங்க. அது எங்களுக்கே ஒரு அருவருப்பான நிகழ்வாக இருக்குது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அவங்க வந்து கொண்டையங்கோட்டை மறவர் வந்து கிளைகள் உண்டு. அதே மாதிரிக்க இந்த ஜாதி ராஜராஜ சோழ வழி வம்சம்னு சொல்கிறாங்க பாருங்க வாதிரியார், அவங்களுக்கும் வந்து கிளைகள் உண்டு. அவங்களுக்கு 8 கிளை 28 தாய்மக்கள்னு சொல்லுவாங்க. அந்த கிளை வழியை பின்பற்றாங்க. மறவர் எதை பின்பற்றாங்களோ அதே வழியை அவங்க பின்பற்றாங்கன்னு தான் நாங்கள் சொல்லியிருக்கோமே தவிர அவங்க வந்து தேவருடைய சார்ந்தவங்க நாங்கள் சொல்லலை.
ம்.
நல்லா தெரிஞ்சுக்கணும், தேவருடைய சார்ந்தவங்க சொல்லலை. முக்குலத்தோர் எப்படி அந்த கள்ளர் மறவர் கடத்தோதர் அகமுடையார்ன்றாங்களோ அதிலே கள்ளர் சமுதாயத்தை சார்ந்த நாட்டார், அம்பலகார், உடையார், மணியக்காரர், நான் வனதரையார் வாதரையார்ன்றாங்களோ அதில் ஒரு வாதிரியார் அப்படி தான் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அவங்கவுங்களுக்குள்ள பட்டம் தான் வாதிரியான்றது, அவங்களோட பட்டம் தான். அதை அவங்க எப்படி ஏற்றுக்கிட்டாலும் அது எங்களுக்கு கவலை கிடையாது. எங்கள் தலைவரை நாடி வந்தாங்க, போர்க்குடி சமூகமாக அவங்கள மீட்டெடுக்கிறது எங்களோட கொள்கையை வச்சு நாங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
இப்போ பாஜகவினுடைய கூட்டணி கட்சியாக தான் நீங்கள் இருக்கீங்க.
ம்
திரு அண்ணாமலை அவர்களோடு நட்பு பயின்று வர்றீங்க.
ம்
இந்த சூழலில் இதே பாஜக தான் தேவேந்திர குல வேளாளர் அரசாணைக்கு ஒப்புதல் அளித்தது, அறிவித்தது.
ம் ம்
இந்த குளறுபடிகளை சொல்லி அந்த வாதிரியார் சமூகத்துக்கு, அந்த சாதியாக வாழுகிற வாதிரியார்கள் தேவேந்திர குல வேளாளர் பட்டியலில் இல்லை, தவறுதலாக சேர்த்து கொள்ளப்பட்டதுன்னு உங்கள் தரப்புல இருந்து நீங்கள் பேசியிருக்கலாமே, ஏன் பேசலையா?
அருமையான கேள்வி கேட்டீங்க. இந்த எல்லோ லோட்டஸ் சேனல் மூலமாக அங்கே இருக்கக்கூடிய வாதிரியார் சமுதாய மக்களுக்கு மட்டும் இல்லை, அனைத்து சமுதாய மக்களுக்கும் இந்த எல்லோ லோட்டஸ் பார்க்கக்கூடிய அனைத்து ஒரு ரசிகர்களும் இதை பார்ப்பாங்க. இதில் ஏகப்பட்ட பேர் ஃபாலோஃபில் இருக்காங்க. அவங்களுக்கு என்னோட அன்பான ஒரு இதை கோரிக்கையை சொல்கிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய பிஜேபி கட்சியுடைய மாநில பொதுச் செயலாளர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஐயா பேராசிரியர் சீனிவாசன் அவங்க தான் இதுக்கு முழுக்க முழுக்க தேவேந்திர குல வேளாளர்லாம் வாதிரியார் சமுதாயத்தை இணைத்து 7 பிரிவாக அரசாணை கொடுக்கறதுக்கு முழுக்க முழுக்க போராடினவர். ஆனால் அதே பேராசிரியர் சீனிவாசன் அவரு கூட தான் நாங்களும் கூட பயணிச்சுக்கிட்டு இருக்கிறனால பல முறை அவங்ககிட்ட எடுத்து சொல்லியிருக்கிறோம். அப்போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க பூராமே வாதிரியான்ற சமூகம் பூரா கிறிஸ்டினா கன்வெர்ட் ஆகி போயிட்டாங்க, ஆல்ரெடி அவங்க பிசியில் இருக்காங்க, வாதிரியாரில் இந்துக்கள் யாருமே கிடையாது, அவங்க பூராமே பிசியில் இருக்கிறனால அவங்களுக்கு எஸ்சிக்கு எந்த சம்மந்தம் கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்க எங்கள்கிட்ட ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. இது போக எங்கள் தலைவர் நேரடியாகவே பிஜேபி கட்சியோட மாநில தலைவர் அண்ணாமலைஜிட்ட வந்து என்னோட லெட்டர் நான் கொடுத்துருக்கிறேன் அவர்கிட்ட. அது போக தமிழ்நாடு முழுவதும் அவர் வந்து சுற்றுப்பயணம் சுற்றி வராரு, தமிழக மக்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த இடத்துல விளாத்திக்குளன்ற ஊரில் ஒட்டுமொத்த வாதிரியார் சமுதாயத்தையும் திரட்டி கிட்டத்தட்ட 1000 நபர் மகளிர் அணியை சார்ந்தவங்க, அந்த சோழகுல வாதிரியார் ராசாக்கள் மகளிர் அணி குரூப்பில் இருக்கிறாங்க.
ம்.
அவங்க அந்த அவங்கள உள்ள சின்ன சின்ன சங்கங்கள் வச்சுருக்காங்க, சூரியகுல வாதிரியார், சோழகுல வாதிரியார்னு அவங்கள எல்லாத்தையும் சேர்த்து அன்னைக்கு அண்ணாமலை கிட்ட அவரை வரவேற்று அன்னைக்கு அவருக்கு கையில் முறப்பிராரம் எங்கள் கட்சியின் சார்பாக லெட்டர் பேடலையும் கொடுக்குறோம், சமுதாய சார்பாக லெட்டர் பேடலையும் கொடுக்குறோம். அவங்க இந்த யாத்திரை முடிகிறதுக்குள்ள நல்ல தீர்ப்பு உங்களுக்கு நாங்கள் கண்டிப்பான முறையில் இந்த வாதிரியார் சமுதாயத்தை மீட்டெடுக்கிறதுக்குள்ள வேலைகளை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் பிஜேபி கட்சியில், தேசிய கட்சியில், கூட்டணி கட்சியில், தென்னிந்திய ஃபார்முல இருக்கிறனால உங்கள் கோரிக்கை நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கிறோன்று அண்ணாமலைஜின்னு சொல்லியிருக்காரு, நம்ம பேராசிரியர் சீனிவாசன்ஜின்னு சொல்லியிருக்கிறாங்க,
ஓ, இதை செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே.
வெகு விரைவில் 2024 உங்களுக்கு தெரிஞ்சு போகும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் எந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குன்னு.
ம்
இது முழுக்க முழுக்க சார், இப்போ முழுக்க முழுக்க திமுகவினுடைய சூழ்ச்சி தான். இந்த வாதிரியாரை எதுக்கு தேவேந்திரத்துக்குள்ள சேர்த்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, ராஜராஜ சோழனுக்கு அவையே மல்லு கட்டிக்கிட்டு இருக்கான், சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். இது என்ன காரணம்னு நல்லா நீங்கள் விட்டு நீங்கள் கவனிச்சுனா தான் தெரியும். இது வந்து முழுக்க முழுக்க திராவிட கட்சியினோட அரசியல் சூழ்ச்சினால இந்த வாதிரியார் சமுதாயம் கொஞ்சம் பேர் இருக்கிறான்றான். 2000ல 2 லட்சம் பேர் அந்த வாதிரியார் சமுதாயம் இருந்தாங்க. இன்னைக்கு 2024 ஆயிருச்சு.
ம்
அப்போ அந்த மக்களோட ஓட்டு சுத்தமாக திமுகவுக்கு விழுகாது.
50,000 பேர் தான் இருக்கிறதாக சொல்கிறாங்களே.
என்ன சார்
50,000 பேர் தான் அந்த வாதிரியார் கம்யூனிட்டியோட மக்கள் தொகையை 50,000
சார், விளாத்திக்குளம்ன்ற ஒரு ஊர், அது என்ன கேட்டீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் கிழக்கு மாவட்டம் விளாத்திக்குளம். அந்த ஏரியாவில் நான் சட்டமன்ற வேட்பாளர் நின்றுருந்தேன்.
ம்.
அந்த விளாத்திக்குளம் தொகுதியிலே முதல் நல்லா எடுத்துக்கிட்டீங்கன்னா தாய் கிராமம் வந்து குஞ்சியாபுரம், அடுத்து மேல்மந்தை, விஓசி செவலு, வேடப்பட்டி, விருசப்பட்டி, சில்வபுரம், தானியேல் நகர், ஆத்தங்கரை, சிதம்பரம் நகர், இந்த அந்த விளாத்திக்குளத்தை சுற்றியே 10 கிராமம் இருக்குது. 50,000 பேர்னா ஒரு ஊருக்கு என்ன 5,000 பேர் தான் இருக்கிறாங்களா?
ம். இல்லை. ம்.
அந்த சமூகம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கங்கே குடி போயிருப்பாங்க சார். அவங்க வந்து சோழோட வம்சாவளியை சார்ந்தவங்க சார்.
ம்.
அவங்க என்றைக்குமே வந்து அந்த ஆரம்பத்தில் அந்த பாய் செஞ்சாங்க பார்த்தீங்களா?
ஆமாம்.
அதுக்கப்புறம் பாண்டிய மன்னன் ஆட்சி வந்ததுக்கப்புறம் அவனுக்கு என்ன தொழில் இருக்குது? எவன் கடலில் போய் சண்டை போட்டுக்கிருந்தான்? அப்போ அவன் என்ன செய்வான்? அந்த மக்கள் என்ன செய்வான்? பாமர மக்கள் தஞ்சாவூர்லேருந்து பிழைக்க வந்தவன் அவன் அந்தந்த ஏரியாவில் இருக்கிற பனை மரத்தில் ஏறி பதினி குடிக்கிறது, பதினி அறுக்கிறது, கருப்பட்டி காய்ச்சி விற்கிறது, பனங்கிழங்கு விற்கிறது, இந்த பழப்பு தானே சார் இன்னைக்கு பிழைச்சிருக்காங்க.
ம்.
அதனால தானே சார் அந்த மக்கள் வந்து பொருளாதாரத்தில் ரொம்ப வீழ்ச்சி அடைஞ்சதுனால தானே சார் இன்னைக்கு ஆளாளுக்கு அவங்கள பந்தாடி இருக்காங்க. இன்னைக்கு திராவிட கட்சி முழுக்க முழுக்க பந்தாடுற காரணமே அதுதானே.
ம்.
இன்னைக்கு இந்த வாதிரியார் சமுதாயத்தை இந்த நிலைமைக்கு கொண்டு போகிற காரணமே இந்த திமுக கட்சி மட்டும்தான்றதை அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏ மார்க்கண்டேட்ட அவர் பல முறை முறையிட்டு இருக்காங்க. ஏன் இன்னைக்கு வரைக்கும் அவர் சட்டமன்ற வேட்பாளர் தான் இருக்கார். ஒரு நாள் ஆட்டம் அவர் போய் சட்டசபையில் பேசியிருக்கலாம்ல அந்த வாதிரியார் மக்களை வச்சு. ஏன் பேச மாட்டேங்கிறாருன்னு பேசி கேட்டீங்கன்னா அந்த மக்களை பூராமே போதைக்கு அடிக்ட் ஆனவங்க, இவங்க போர்க்குடி சமூகம், இவங்க சண்டைக்கு தான் லாய்க்கு, இவங்க காவல்காரங்க. இன்னைக்கு எடுத்துக்கோங்க சார், விளாத்திக்குளம் தூத்துக்குடி கிழக்கு மாவட்டத்தில் அதிக போலீஸ் டிபார்ட்மெண்ட் உள்ளது யாருன்னு கேட்டீங்கன்னா வாதிரியார் சமுதாயம் தான்.
ம்.
என்ன காரணம் கேட்டீங்கன்னா அவன் போர்க்குடி சமூகம் சார். அவனை அந்த தென் மாவட்டங்கள் எடுத்துக்கோங்க, திருநெல்வேலி, தூத்துக்குடி, நாகர்கோவில், கன்னியாகுமரி, விருதுநகர், ராமநாதபுரம், இந்த மாவட்டம் எடுத்துக்கோங்க, கபடின்னு ஒரு விளையாட்டு, வீர விளையாட்டு அங்கே தான் அதிகமாக உள்ளது.
ம்.
இன்னைக்கு தமிழ்நாட்டிலே பேர் போனதுல இன்னைக்கு தமிழ் தலைவாசல் இருக்கிற வாதிரியார் சமுதாயத்தை சார்ந்தவங்க 4 பேர் இருக்கிறான். அதே மாதிரி தூத்துக்குடி மாவட்டத்தில் சாண்டியன் கோன்னு சொல்லி ஒரு கபடி டீம் வச்சிருக்கிறாங்க. அது தனிப்பட்ட ஒரு வாதிரியார் சமுதாயத்தை சார்ந்த ஒரு முக்கியமான ஒரு பிரமுகருடைய பெயர் தான் அந்த சாண்டியன் கோ கம்பெனி. பாலிடெக்னிக் காலேஜ், கல்லூரி நிறையா வச்சிருக்காங்க. அவங்க பேரில் சாண்டியன் கோன்னு ஒரு கபடி டீம் இருக்குது. அந்த டீமை இப்போதைக்கு செவிச்சுக்கிறதுக்கு தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களில் எந்த டீமுக்கும் தைரியம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் அவங்க தான் ஃபார்மில் இருக்காங்க. அடுத்து துரைசிங்கம்னு ஒரு டீம் வச்சிருக்காங்க. சிலுவைபுரத்தில் வெண்ணிலா கபடி குழுன்னு ஒன்று வச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து போர்க்குடி சமூகம்ன்றதை அவங்க விளையாட்டு மூலமாக காமிச்சிருக்காங்க சார். அவங்கள வந்து குறுகிய சமூகம் குறுகிய சமூகம்னு சொல்லி இந்த மக்கள் வந்து அவங்கள வந்து வளர விடாம தடுக்கிறக்குள்ள வேலையை தான் பார்க்குறாங்களே தவிர்த்து அவங்கள மீட்டு வெளியே கொண்டு வரணும்.
ம்.
இன்னைக்கு தேவேந்திர குல மக்கள் எதுக்காக நான் வெளியே வரேன், எனக்கு அரசரை வேண்டாம், எஸ்சி பட்டியல் வேண்டாம், நான் வந்து எல்லாரோடையும் மாதிரி இருக்கணும்னு சொல்றாங்களா? அப்போ ஏன் இவனுக்குள்ள அந்த தமிழ்நாட்டில் அந்த அதிகாரம் கொடுக்க ஏன் மறுக்குது? அதான் வாதிரியாண்ட தனி சாதி தானே கேட்குறான்.
ம்.
நான் தேவரோடையும் போகலாம், தேவேந்திர கூட போகலாம், எனக்கு தனி சாதி சான்றிதழ் கொடுங்க, நான் வாதிரியாரா தனியாக நான் நிற்கிறேன் தானே சொல்றான். ஏன் அவனை வந்து இந்த தமிழ் அரசு அவனோட கோரிக்கை ஏற்றுக்கிட மாட்டேங்குது? அது பாவப்பட்ட செயல் தானே. ஏன் சோழர் செஞ்ச பாவத்தில் இவன் சோழரோட சண்டை போட்டதுனால அந்த பாவம் இன்னமும் இவனை போட்டு ஆட்டுது.
ம்.
ஏன் இந்த தமிழக அரசு தான் அன்னைக்கு இந்துக்களுக்கு கிடையாது, ஒண்ணுமே இல்லைன்றான்ல. இவன் ராஜராஜ சோழனோட வம்சத்தை சார்ந்தவன் தானே. இவனை மீட்டெடுத்து இவனுக்கு ஒரு தனி ஒரு சாதி சான்று கொடுத்த இந்த அரசாங்கத்துக்கு நோக்காடா இருக்கு
இப்போ அந்த சமூக மக்கள் வந்து தேவேந்திர குல வேளாளர் பட்டியலில் எங்களை சேர்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க ஒரு பக்கம். ஆனால் இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா எஸ்சி பட்டியலே நாங்கள் நீடிக்கணும்னு சொல்கிறாங்களே, அது சரியாக இருக்குமா?
சார்? அது ஒரு சில பேர் சொல்லுவாங்க சார். நான் என்ன சொன்னேன், அனீஸ் உருமாவோட தணிக்கை குழு வச்சு பண்ணாங்க.
ம். ம்.
தங்கராஜ்னு சொல்லி ஒருத்தர் இருந்தார் அந்த தேவேந்திர குல வேளாளர், அவர் கொண்டு போய் பண்ணாங்க, எல்லாம் அறிக்கை பண்ணாங்க, கிராம கிராமமாக போய் பேசுறாங்க.
ம்.
நாங்கள் எந்த கிராமத்தில் வரலன்னு சொல்லி அந்த கிராம மக்களே உங்கள்கிட்ட வந்து முறையிட்டு இருக்காங்க. உங்க எல்லோ லோட்டஸ்லேயே வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க சார், எங்கிட்ட யாருமே கேட்கலன்றாங்க. அப்போ அந்த அந்த சமுதாயம் இருக்கக்கூடிய ஏரியாவில் போய் நீங்கள் விசாரிக்கிறீங்க, அப்போ அவங்க அவங்களோட சார்ந்தவங்க தான் சொல்லுவாங்க.
ம்.
இந்த தனி சமூகத்தோட இருக்கிறாங்க பாருங்க, இந்துக்களா இருக்கிறாங்க பாருங்க, இந்துக்களா இருக்கிறவன்கிட்ட போய் விசாரிக்கணும்.
ம். ம்.
இவன் முழுக்க முழுக்க கிறிஸ்டின்ல உள்ளவன்ட்டையும் அந்த இன்னொரு வாதிரியான்னு சொல்றாங்க பாருங்க, அவங்ககிட்ட போய் விசாரிச்சுட்டு வந்து இவங்களும் தேவேந்திர குலம்னு ஏத்துக்கிட்டா நான் ஏத்துக்கிட முடியுமா? இப்போ நாய்க்கர் சமூகம் இருக்குது, கௌரவ நாயுடுன்னு ஒன்று இருக்காங்க.
ம். ம்.
அவங்க எங்க கிராமப்புற சைடில் அவங்க முதலாளின்னு கூப்பிடுவோம், பண்ண வீடு பெரிய அதிபதியா இருப்பாங்க, அவங்க இருக்கிறாங்க. அடுத்து எங்க நான் பிறந்த ஊர் பாஞ்சாலங்குறிச்சி, பாஞ்சாலங்குறிச்சி வீரபாண்டிய கட்டபொம்மனோட வாரிசாரர்கள் கம்பளத்த நாய்க்கமாருன்னு இருக்கிறாங்க.
ம்.
அவங்களும் அதே மாதிரி அவங்களுக்கும் இவங்களுக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது. இவங்களோட குலதெய்வம் வந்து சக்கமால் கோயிலுக்கு கும்பிடுவாங்க, அவங்களோட குலதெய்வம் வேற.
ஆமாம். ம்.
அடுத்து காட்டு நாய்க்கர்னு ஒருத்தர் இருக்கிறாங்க, அவங்களுடைய குலதெய்வங்கள் வேற, அவங்க பூராமே வேற தெய்வங்களை வழிபடுவாங்க. ஏன் சார் நாய்க்கர்ல 3 சமூகம் இருக்கும்போது வாதிரியார்ல 2 இருக்கக்கூடாதா? ஏன் அந்த வாதிரியார் அவங்க வாதிரியாரா இருக்கிறாங்கன்னா, ஜான் பாண்டியன் அண்ணன் வந்து என்கிட்ட நான் அண்ணன் நான் நிறைய பேசியிருக்கேன். இந்த வேற ஜான் பாண்டியன் நான் அடிக்கடி பேசக்கூடிய ஆள்.
ம்.
அண்ணன்கிட்ட நான் நேரடியாகவே கேட்டேன், ஏன்னா நீங்க வாதிரியார் வாதிரியார்னு சொல்லிங்களே தம்பி, சத்தியமா விளாத்திகுளத்துல இருக்கிற வாதிரியார் எங்க ஜாதி கிடையாது.
ம்.
விளாத்திகுளத்துல இருக்கிற வாதிரியார் பூராமே அவங்களுடைய கோயில் வந்து தெய்வங்கள் வழிபாடா இருக்கட்டும் சார். முந்தா நாள் சார் ஒரு கபடி பிளேயரு 2 பசங்க மேல் மந்தையில கபடி விளாண்டு பிரைஸ் அடிச்சு ஃபர்ஸ்ட் பிரைஸ் அடிச்சு ரோட்டுக்கு வரான்.
ம். ம். ம்.
ரோட்டுக்கு வரும்போது அந்த கப்பை கொண்டுட்டு ஜாலியாக பையில அந்த பைக்கில் வந்துட்டு இருக்கும்போது ஒரு வண்டி வந்துருச்சு.
ம்.
வந்து அடிச்சு ஆக்சிடென்ட்ல ஸ்பாட்டில் ஒருத்தன் காலி.
ம்.
21 வயசு பையன், வாதிரியார் சமுதாயத்தை சார்ந்த பையன்.
ம்.
இன்னொரு பையன் அடிபட்ட இன்னொருத்தன் கொஞ்சம் சீரியஸ் கண்டிஷனில் தூத்துக்குடி அரசு ராஜாஜி மருத்துவமனையில் அட்மிட்டாக இருக்கான்.
ம்.
அந்த பையனோட இறுதி சடங்கை நேரடியாக பார்த்தேன் சார்.
ம்.
நான் கொண்டையங்கோட்டை மறவர் வகுப்பை கொண்டையங்கோட்டை மறவர் வகுப்பை சார்ந்தவன். இந்த வாதிரியார் சமுதாயத்தோட இறுதி சடங்கை நேராக நான் பார்க்கும்போது எனக்கு மெய் சிலுத்து போச்சு. எங்க மறவர் சமுதாயத்தில் எந்த மாதிரி நாங்கள் அவங்கள அடக்கம் பண்ணுவோமோ அதே மாதிரி அவனை அடக்கம் பண்ணுறாங்க. அதை நேரடியாக பார்த்தா தான் அவங்களுடைய அந்த வலி வேதனைகள் தெரியும். இன்னொன்று கேட்டீங்கன்னா, எங்கள் தலைவர் வந்து ரொம்ப தெளிவாக விளக்கம் கொடுத்துருக்காரு வாதிரியார் சமுதாயத்துக்கு.
ம்.
எங்களோட குலதெய்வத்துக்கும் அவங்களோட குலதெய்வத்துக்கும் என்ன வித்தியாசம், அவங்க எதுக்காக எங்கள் தலைவர் சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கள்ளர் வகுப்பை பின்பற்றவங்க, கள்ளர் கூட உள்ள சார்ந்தவங்க தான் அவங்க. அவங்களுக்குள்ள ரெக்கார்டு பூர்வமான எவிடன்ஸ் எங்கிட்ட இருக்குது. இருக்காம நாங்கள் எதை சொல்றதுக்கு நாங்கள் ஒன்றும் லெட்டர்பேடு கட்சி கிடையாது, அமைப்பை சார்ந்தவங்க கிடையாது. நாங்கள் ஒரு நேஷனல் கட்சியில் உள்ளவங்க. தென்னிந்திய ஃபார்வர்டு பண்றது நேஷனல் கட்சி. எங்கள் தலைவர் வந்து இன்னைக்கு எல்லா தலைவரோட ஒப்பிட்டு பார்க்கும்போது தென்னிந்திய ஃபார்வர்டு கட்சி தலைவர் திருமாறன்ஜி அப்படின்னு சொன்னால் எல்லாத்தையுமே தெரியக்கூடியவர். அவர் எடுத்த உடனே அவர் ஒரு பிபார்மன்ஸ் பண்ணுறது, அவர் ஒரு பட்டப்படிப்பு படித்தவர் சார். அவர் எடுத்த உடனே சாதாரணமாக ஒரு சமுதாயத்தை வந்து தேவமாறன் சொல்ல முடியுமா? சொல்றதுக்கு அவர்கிட்ட வந்து எவிடன்ஸ் இல்லாமல் அவரால் பேச முடியுமா?
நல்லா யோசித்து பாருங்க. திருமாறன்ஜி வந்து ஒரு வார்த்தை சொல்றாருன்னா 1க்கு 10 முறை 100 முறை யோசித்து சொல்லக்கூடியவர். இன்னைக்கு அந்த சமூகம் வந்து கள்ளர் தெய்வங்களை வழிபடுறவங்க, மறவருடைய வகுப்பை பின்பற்றவங்கன்னு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. இதே தான் நானும் சொல்லியிருக்கிறேன். இது ஒரு சில பேர் சொல்லுவாங்க சார், அவங்க அந்த அரசு சலுகை வேணுன்றக்காண்டி சொல்லுவாங்க. ஆனால் 100க்கு 99% வாதிரியார் சமுதாயத்தை சார்ந்தவங்க அரசு சலுகை வேண்டாம், எங்களுக்கு எஸ்சி சர்டிஃபிகேட் வேண்டாம், எங்களுக்கு தனி சாதி சான்றிதழ் கொடுங்க. இப்போ முக்குலத்தோரில் கள்ளர் எப்படியோ, மறவர் எப்படியோ, அகமுடையார் எப்படியோ, அதே மாதிரிக்கே எங்களுக்கு வாதிரியார்னு சொல்லி தனி சாதி சான்றிதழ் வேணும்னு கேட்டுதான் அவங்களுடைய போராட்டங்கள் எல்லாமே நடக்குது. வெகு விரைவில் எங்கள் தலைவர் திருமாறன்ஜி அவருடைய ஆணைக்கிணங்க நாங்கள் நேரடியாக போய் சென்னையில் போய் அண்ணாமலைஜி நேரடியாக பார்த்து அவர்கிட்ட நாங்கள் அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கோம். அவர் கொடுத்து சீக்கிரமாக இந்த வாயிலாக கூட கொடுக்குற எங்களுக்கு நிறையா சந்தர்ப்பம் இருக்குது. அவர் ஏன்னா யாத்திரையில் சுற்றி இருக்கிறனால எங்களுக்கு டைம் கொடுக்கல.
ம்.
கொடுத்தாருன்னா அவ்வளோ எவிடன்ஸ் நாங்கள் வச்சிருக்க டாக்குமெண்ட், கல்வெட்டு எல்லாத்தையும் கொண்டு போய் அவர் கையில் கொடுத்து, ஐயா எங்களை மீட்டு கொடுங்க, நீங்கள் தான் எங்களை தொலைச்சிங்க, நீங்களே எங்களை மீட்டு கொடுங்கன்னு சொல்லி பேராசிரியர் சீனிவாசன் சார்ட்டையும் ஐயாட்டையும் அண்ணாமலை சார்ட்டையும் போய் நாங்கள் நேரடியாக கேட்கறதுக்கு தயார் நிலையில் இருக்கிறோம்.
மிக்க நன்றி சார், மிக்க நன்றி.
நன்றி.